இப்போ ரொம்ப குழந்தை வந்து ரொம்ப சன்னமாக இருக்குது, ரொம்ப மெலிஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு தாய்மார் வந்து ஒரு வீடு ஒரு குழந்தையோட மருத்துவமனைக்கு வராங்கன்னா ரொம்ப சாதாரணமாக 80-90% சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து என் குழந்தை வெயிட் போடலை டாக்டர், ரொம்ப ஒல்லியாக இருக்கிறான், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான். இதுதான் வந்து பல்வேறு வீடுகள்லையும் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த குழந்தை கொஞ்சம் உடல் எடை கூடணும், நல்ல வெயிட் போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியது தினசரி ஒரு வாழைப்பழம் சாப்பிடணும். இந்த வாழைப்பழம் வெறுமன உடல் எடையை கூட்டுறதில்லை. அந்த வாழைப்பழத்தில் குளுக்கோஸ் தவிர நிறைய உப்புக்கள் இருக்குது. கால்சியம் சத்து இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது, மேங்கனீஸ் சத்து இருக்குது, இன்னும் பல நுண்ணிய சில செரட்டோனின் மாதிரி சில சத்துக்கள்லாம் அந்த வாழைப்பழத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வாழைப்பழம் ரொம்ப எளிய ஒரு கனி, பல்வேறு சத்துக்களை அதுக்குள்ளே பொதிஞ்சு வச்சுருக்கு. இன்னும் அந்த வாழைப்பழத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இன்றளவும் பல்வேறு ரகங்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி சைடு பார்த்தீங்கன்னா ஏலக்கி பழம் இருக்கும். இதே வந்து ஒரு பெங்களூர் வாழைன்னு சொல்லி கேவண்டிஷ்னு நிறைய ஹைப்ரிடைஸ்டு வாழை இருக்குது. நாங்கள் அதை பெரும்பாலும் பரிந்துரைக்கிறது இல்லை. இந்த கேவண்டிஷ் வாழைன்னு சொல்லக்கூடிய லேத்தில் அடித்து வர்ற மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், ஒரு புள்ளி கூட இருக்காது. அது வந்து வெறும் சத்துக்கள், வெறும் இனிப்பு சத்து மட்டும்தான் இருக்கும், அதில் பெரிய சத்துக்கள் இல்லை. ஆனால் அந்த ஊர் பிரதேசங்களில் இப்போ ஏலக்கின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெங்களூருக்குன்னே உரிய பழம், அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை மாதிரி தெற்கத்தியில் போய் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பகுதியில் நாட்டு வாழைன்னு சொல்லுவாங்க, நிறைய நார்ச்சத்தோடு இருக்கும். அது ஒரு சிறப்பான ஒரு கனிரகம். இன்னும் தெற்க போய் நாகர்கோயில், களியக்காவிளை சைடெலாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கே நேந்திரன் வாழை, செவ்வாழை, அப்புறம் சின்ன ஒரு வாழைப்பழம் குழந்தைகளுக்குன்னு சொல்லக்கூடிய மட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மட்டி பழம் கிடைக்கும். தென்காசி, பாபநாசம் இந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா தேன் வாழைன்னு சொல்லி இந்த கோழிக்கூடு மாதிரி இருக்கும், ஆனால் அதை விட மெல்லிய தோலும் நல்ல இனிப்பு சத்தும் இருக்கக்கூடிய தேன் வாழை கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் திருச்சியை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வகை வாழைப்பழங்கள் இருக்குது. அதனால தான் திருச்சியில் வந்து வாழைப்பழத்துக்குன்னே ஒரு பெரிய ரிசர்ச் சென்டர்லாம் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் அதற்கே பிரத்யோகமாக உள்ள வாழைப்பழ ரகங்கள் வந்து இன்றளவும் கிடச்சிட்ருக்கு. இந்த கனி ரகம் வந்து எந்த அளவுக்கு உடலுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல இளைஞர்களுக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா கேஸ் ட்ரபுள். 30 வயசு 28 வயசில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சொல்லுவாங்க, சரியாக செரிக்க மாட்டேங்குது, சாப்பிட்டா நெஞ்ச கரிக்குது, இல்லை எதுக்களிக்குது, இல்லை மேல் வயிறில் ஒரு மாதிரி புண்ணு இருக்கிற மாதிரி எரியிற மாதிரி இருக்குது டாக்டர். இப்படி பல்வேறு பேரும் வந்து இந்த அது குறிப்பாக இளைஞர்கள், ஏன்னா சரியாக நேரத்துக்கு சாப்பிடலை, சரியாக நேரத்துக்கு தூங்கலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வயிற்று புண்கள் நிறைய வரும். இந்த மாதிரி வயிற்று புண்கள் உள்ள வாய்வு தொந்தரவு உள்ளவங்களுக்கு வாழைப்பழம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு. ஏன்னா வாழைப்பழத்துக்கு இயல்பாகவே புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை, குடல் புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வாழைப்பழத்துக்கு உண்டு. ஸோ ஒருத்தருக்கு வயிற்று புண்ணு இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது, இல்லை அவங்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சர்னு உங்களுடைய மருத்துவர் சொன்னாங்கன்னா அதற்குரிய மருத்துவம் எடுத்துக்கொள்ளும் பொழுதே வாழைப்பழத்தை தினசரி உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 11:30 மணி 12 மணிக்கு இடைவெளியில் எடுத்துக்கலாம். இல்லை எனர்ஜி தேவைப்படுற நேரத்தில் சாயந்தரம் 4:30 மணி 5 மணிக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து உழைக்க வேண்டியிருக்கிறது, உடல் வந்து சோர்ந்து இருக்குன்னா ஒரு வாழைப்பழமோ 2 வாழைப்பழமோ அப்போது சாப்பிட்டுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா உடலில் எனர்ஜி தேவைப்படுது, நல்லா போய் சாப்பிட்டுட்டு வர முடியாது, ஆனால் வயிற்று புண்ணை ஏற்படுத்திடும். எனர்ஜி தேவைப்படுதுன்னு எப்படி தெரியும்? நமக்கு வந்து உள்ள அமிலம் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த அமில சுரப்பு வரும் பொழுது அப்போ அந்த குடல் பகுதியில் மேலே இரைப்பை பகுதியில் புண்கள் வர ஆரம்பிக்கும். அந்த புண்களை ஆற்றக்கூடிய இயல்பு வந்து வாழைப்பழத்துக்கு இருக்குது. நிறைய சித்த மருந்துகளில், ஆயுர்வேத மருந்துகளில் வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி குடல் புண்களை ஆற்றுவதற்கான மருந்துகள் தயாரிப்பதற்கு அந்த வாழைப்பழம் வைத்து செய்யக்கூடிய மருந்துகள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வாழைப்பழம் வந்து நிறைய நமக்கு புண்களை ஆற்றக்கூடிய தன்மை உண்டு. இன்னொன்று என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, வாழைப்பழம் வந்து நல்ல ஒரு இயல்பான உறக்கத்தை கொடுக்கும். இரவில் நிறைய பேர் வந்து பழம் சாப்பிட்டுட்டு படுக்கிற பழக்கம் இன்றைக்கும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அது எப்படி வந்தது அப்படின்னா, வாழைப்பழம் வந்து எந்த அளவுக்கு எனர்ஜி கொடுக்குதோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு நீடித்த தூக்கத்தை நமக்கு இயல்பாக தரக்கூடிய உணவு வந்து வாழைப்பழம். அதனால் மாலை உணவாக வந்து நீங்கள் இரவு உணவு பெரும்பாலும் ஒரு 7:30 மணி 8 மணிக்கே சாப்பிட்றது நல்லது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அலுவலகங்களில் அலுவலகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 9:30 10 மணி ஆறப்ப நம்ம அலுவலகத்திலே கூட 7:30 மணி 8 மணிக்கு இரவு சிற்றுண்டியை எடுத்துக்கொள்ளலாம். இரவு வேணால் அப்போ 7:30 மணிக்கு சாப்பிட்டா 10:30க்கு படுக்கிறதுக்கு முன்னாடி வயிறு பசிக்குமே அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அவர்கள் 8:30 மணி 9 மணிக்கு மேலே 2 வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துக்கொள்ளலாம். இது என்ன ஆகும்னா வயிற்று புண்ணையும் காக்கும், நல்ல தூக்கம் வருவதற்கும் ஹெல்ப் பண்ணும், உடம்புக்கும் உற்சாகம் கொடுக்கும். இன்னும் இந்த வாழைப்பழத்தில் அதில் சேர்ந்திருக்க பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்துலாம் வந்து இதய நோயாளிகளுக்கும் நல்லது. இப்போ சிலருக்கு வந்து இதய நோயாளிகளுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பொட்டாசியமும் கால்சியம் இதெல்லாம் கரெக்டாக சோடியம், பொட்டாசியம், கால்சியம் சரியான இடைவெளிகளில் இருக்கணும். அதுவும் குறிப்பாக சோடியமும் பொட்டாசியமும் கூடிரவும் கூடாது, குறைஞ்சிடவும் கூடாது. அதுக்கு கொடுக்கக்கூடிய இப்போ ரொம்ப 80 வயது 85 வயது உள்ள நபர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எதுக்காவது இதய நோய்க்கு மருந்துகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ சீராக இந்த சத்துக்களை கொடுப்பதற்கு ஒரு சிறிய வாழைப்பழம் வந்து அவங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ தினசரி அவங்க வந்து ஒரு சின்ன வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு ஒரு கேள்வி வரும், சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழம் சாப்பிடலாமா, இதில் இனிப்பு நிறையா இருக்க, எங்கள் மருத்துவர் சாப்பிடக்கூடாதுன்னு.
நல்ல நிறைய சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது தான். ஏன்னா ஆல்ரெடி உடம்புல ரத்த சர்க்கரை நிறையா இருக்கும்போது இந்த பழத்துலேருந்து இனிப்பு நிறையா போயிடும். ஆனால் சர்க்கரை ஓரளவுக்கு கட்டுப்பாடு வந்ததுக்கப்புறம் நல்ல மருந்துகளாலும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்னாலையும் உணவுகளாலையும் கட்டுப்பாடு வந்ததுக்கப்புறம் சிறிய வாழைப்பழத்தை 2 உணவுகளுக்கு இடையில, அதாவது மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் இடையில மாலை பொழுதில் வந்து ஒரு மலை வாழைப்பழமோ இல்லை ஒரு பாதி பெரிய வாழைப்பழமோ எடுத்துக்கிட்டோன்னா அதனுடைய அதிக குளுக்கோஸ் சத்து பெரிய லெவலில் ஒன்றும் பாதிச்சிடாது. அந்த வாழைப்பழம் நல்ல நார் உள்ள வாழைப்பழமாக, அந்த மலைப்பழம் எடுத்துக்கிட்டாலோ இல்லை நாட்டு வாழைப்பழமாக இருந்தோன்னா அந்த சர்க்கரையும் வேகமாக ரத்தத்தில் சேராது. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதிப்படையாது. சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வாழைப்பழம் எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு நல்ல கட்டுப்பாட்டில் இருக்குது, உடல் சோர்வு இருக்குது, எனர்ஜி வேணும்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக அந்த மாலை நேரத்தில் சிறிய அளவில் வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வீட்டில் தினசரி வாழைப்பழம் கொடுப்பதை ஒரு பழக்கமாக வைத்துக்கொள்ளணும். அப்படி இருந்தோன்னா அந்த குழந்தை வந்து மெலியாமல் இருக்கும், காச நோய் தட வராமல். ஆனால் நிறைய குழந்தைகளுக்கு வந்து சிறு குழந்தைகளுக்கு வந்து இளங்காசம்னு சொல்லக்கூடிய பிரைமரி காம்ப்ளெக்ஸ் வருது. நிறைய பேர் அதை கண்டுபிடிக்காமே விட்டுறாங்க. வயோதிகத்தில் வந்து அவர் மெலிந்தே இருக்கிறத வச்சு சின்ன வயசில் அவருக்கு இளங்காசம் இருந்திருக்குமா, பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருந்திருக்குமான்னு பார்க்கும்போது பார்த்தா அவர்களுக்கு அவருடைய நுரையீரலுடைய எக்ஸ்ரே படங்களை பார்க்கும்போது அதற்கான தடங்கள் நமக்கு தெரிய வருது. அதனால் சின்ன குழந்தையில அவன் வந்து அந்த வயதுக்குரிய ஒரு 10 வயது இருக்காரா, 26 27 கிலோ எடை இருக்கணும். 3 வயது இருக்காரா, ஒரு 13 கிலோ 14 கிலோ எடை வரணும். அந்த எடை இல்லை என்றால் கண்டிப்பாக முதல் தேர்வாக கொடுக்க வேண்டியது வந்து வாழைப்பழத்தை தான். அப்படி வாழைப்பழத்தை சின்ன வயதிலிருந்தே நம்ம கொடுத்துட்டு வரணும். இன்னும் கொஞ்சம் ஒரு 15 வயது 20 வயது இருக்கிறவங்க, ஆனால் அவர்களுக்கு வந்து வேண்டிய உடல் எடை இல்லை, ரொம்ப மெலிந்து பார்ப்பதற்கு ஊட்டமாக இல்லை, ஆணோ பெண்ணோ அப்படி இருந்தாங்கன்னா நேந்திரன் வாழை எடுத்து நல்லா நேந்திரன் வாழையை வந்து, நேந்திரன் வாழைங்கிறது நம்ம இன்றைக்கி கடைகளில் சிப்ஸ் போடுறாங்க இல்லையா, அந்த நேந்திரன் காய், அதே நேந்திரன் வாழை பழத்தை வந்து நல்ல சிறு சிறு துண்டுகளாக போட்டு அதில் தேன் வைத்து அந்த தேனோடு சேர்த்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோன்னா ரொம்ப மெலிந்து இருக்கக்கூடிய வாலிபர்கள், ஒரு 20 வயது, ஆனால் அதற்குரிய வாட்டமாக இல்லை ஊட்டமாக இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆணோ பெண்ணோ அவர்கள் வந்து நேந்திரன் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா இயல்பான உடல் எடை கிடைக்கும். இப்போது அதே வெயிட்டு போடணும்னு சொல்லிட்டு கண்ட இனிப்புகளை வந்து இனிப்பு பண்டங்களெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஊழச்சதை தான் வரும். ஆனால் நேந்திரன் வாழை சாப்பிட்டோன்னா உடலுக்குரிய ஊட்டம் கிடைக்கும். ஆனால் இருக்கிற கனிகள்லேயே நிறைய டெக்ஸ்ட்ரோஸ் சத்து அதில் இருக்குது. அதோடு சேர்த்து சில நுண்ணிய கனிமங்கள் நிறைய இருக்கிறது வந்து இந்த நேந்திரன் வாழையில். அதுக்கப்புறம் இந்த செவ்வாழை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவ்வாழை வந்து கால் வலி நிறைய பேருக்கு இருக்கும், மூட்டு வலி இருக்கும், சில பேருக்கு குதிகால் வலி இருக்கும், கால்கேனியஸ் ஸ்பர்ன்னு சொல்லுவாங்க. தூங்கி எழுந்த உடனே காலை ஊனுனா அவர்களுக்கு வந்து அந்த காலில் வலி இருக்கும். தூங்கி எழுந்து கொஞ்சம் தூரம் நடக்கும்போதே வலி ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் வலி குறையும், அப்புறம் பழையபடி மாலையில் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வலி வருவது அந்த குதிகாலில் மட்டும் வரக்கூடிய வலிக்கு காரணம் அந்த குதிகால் எலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த கால்கேனியஸ் எலும்பில் ஒரு சின்ன முள்ளு மாதிரி ஃபார்ம் ஆகி அது போய் கீழே இருக்க சதை பகுதியை குத்திக்கிட்டே இருக்கும். இந்த குதிகால் வாதத்திற்கு வந்து செவ்வாழை வந்து ஒரு சிறப்பான ஒரு கனி. இந்த செவ்வாழையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அந்த புண் ஆறக்கூடிய தன்மை, அந்த குதிகால் எலும்பினுடைய முள் குத்தி குதிகாலினுடைய சதைகள் புண்ணாகி போயிருக்கும், அதை மாற்றக்கூடிய உணவுப் பொருளில் செவ்வாழைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பயன் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கனி ரகத்துக்கும் சில மருத்துவ குணங்களும் சேர்ந்துருக்கு. இப்போ ஒரு குழந்தை வந்து 7 மாதம் 8 மாத குழந்தையில வீனிங் பீரியடுன்னு சொல்கிறோம். அதாவது தாய்ப்பால் மட்டும் பத்தாமல் அதுக்கப்புறம் திட உணவுகளும் சேர்த்து கொடுக்கக்கூடிய பருவம். அந்த திட உணவுகள் கொடுக்கும் பொழுது பெரும்பாலும் வீட்டில் வந்து அரிசி கஞ்சி கொடுப்பாங்க, கேழ்வரகு கஞ்சி கொடுப்பாங்க. அப்படியும் கொடுத்து ஒரு வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை ரொம்ப மெலிஞ்சிருக்கு. 3 கிலோ எடையோட பிறந்த குழந்தை ஒரு வயதில் ஒரு கிட்டத்தட்ட 9 கிலோவுக்கு மேலே வரணும். அப்படி வராமல் ரொம்ப மெலிஞ்சு இருக்கக்கூட குழந்தைன்னா அவர்களுக்கு இந்த நேந்திரம்பழ மாவு கஞ்சியை கொடுக்கக்கூடிய பழக்கத்தை பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் நிறைய பேர் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நேந்திரங்காயின்னு கிடைக்கும், பஜ்ஜிக்கு போடுற அந்த நேந்திரங்காய் வந்து அதனுடைய தோலை நீக்கி, அதாவது முழுமையாக கனியாகவும் இல்லாமல் ரொம்ப பச்சை காயும் இல்லாமல் இளவட்டாக இருக்கக்கூடிய காயை எடுத்து அதனுடைய தோலை நீக்கிட்டு அந்த காயை வந்து சிறு சிறு துண்டுகளாக வச்சு அதை உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நேந்திரம்பழ மாவு பொடியை சத்து மாவு கஞ்சி எப்படி போடுறோமோ அது மாதிரி ஒரு ஸ்பூன் அந்த மாவு பொடி போட்டு கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி, வேணும்னா கொஞ்சம் துளி நல்லா தேனோ இல்லை பனங்கள் கண்டோ போட்டு கஞ்சியாக காய்ச்சி அந்த கஞ்சியை குழந்தைக்கு கொடுத்துட்டே வந்தோம்னா குழந்தையினோட உடல் எடை வந்து படிப்படியாக ஏறக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் சின்ன குழந்தைகளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஊட்ட உணவு எந்த பழத்தில் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் அது வாழைப்பழத்தில் தான் கிடைக்கும். வயிற்று புண்களை போக்க, குதிகாலினுடைய வலி, எலும்பு வலியை போக்குறதுக்கு, நரம்பை நல்லா உரமாக வச்சுக்கிறதுக்கு, இதய நோயாளிகளுக்கு நோய் தடுப்பு கொடுக்கறதுக்கு, இப்படி பல பயன்களை கொடுப்பது வந்து இந்த எளிய வாழைப்பழம். விலை மற்ற கனிகளையெல்லாம் வச்சு பார்க்கும்போது விலையும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கனிரகம் வந்து வாழைப்பழம் தான். அந்த வாழைப்பழத்தை நம்ம இன்னமும் அதை ஒரு ஏளனமாக நினைக்காம அதை ஒதுக்காமல் தினசரி, மற்ற பழங்களாவது வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சொன்னோம், வாழைப்பழத்தை தினசரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பல நோய்கள் வராமல் தடுக்கும். உடல் ஊட்டத்தோடு பொலிவோடு இருப்பதற்கும் வாழைப்பழம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இன்னையிலிருந்தே அந்த பழக்கத்தை நம்ம